Hi everyone, இன்றைக்கி நம்ம சில்க் த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சில்க் த்ரெட்டை வந்து நம்ம 2 ஸ்டாண்ட்ஸாக தான் எடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் செயின்ஸ் போடுறீங்கன்னா பேக்கில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நீடில் வந்துட்டு நான் கிளாத்து கீழே இறக்கி த்ரெட்டை மாற்றி ரொட்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் ரொட்டேட் பண்ணணும். பாருங்கள், இறக்கிட்டேன். லைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டேர்ன் பண்ணுங்கள். பாருங்கள், நீடில் இறக்குங்க, த்ரெட்டை சுற்றி லைட்டாக ரொட்டேட் பண்ணுங்கள். நீங்கள் நீடில் வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறது வந்துட்டு 90 டிகிரியில் தான் வந்துட்டு நீங்கள் நீடில் பிடிக்கணும், ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி த்ரெட்டை வந்துட்டு அடியில் ரொம்ப டைட் பண்ணாதீங்க. ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா த்ரெட்டு வந்துட்டு கட் ஆகிற ப்ராப்ளம் வரும். த்ரெட்டு வந்துட்டு எதனால் கட் ஆகுதுன்னா, நீங்கள் ரொம்ப அடியில் வந்துட்டு அந்த த்ரெட்டை பிடிச்சி நல்லா டைட்டாக இழுக்கிறதுனால தான் த்ரெட்டு வந்துட்டு கட் ஆகுது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் குட்டி குட்டியாக செயின் போடுறீங்களோ அந்தளவுக்கு அதோடைய அவுட்புட் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது த்ரெட்டு கட் ஆகுதுன்னா ஒரு 2 செயின் பிரிச்சுட்டு அந்த இடத்துல நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு அகெயின்ஸ்ட் திரும்ப வந்துட்டு எந்த இடத்துல நீங்கள் நாட் போட்டிங்களோ அதுலேருந்து திரும்ப த்ரெட்டு எடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நீடில் இறக்குங்க, த்ரெட்டை மாட்டி லைட்டாக ரொட்டேட் பண்ணி திரும்ப இறக்குங்க. சில்க் த்ரெட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும் அவுட்புட்டு. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ப்ராக்டிஸ் தான். ஆல்மோஸ்ட் நான் வந்துட்டு முடிக்க போகிறேன். பிகினருக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறேன். சில்க் த்ரெட்டில் எப்படி என்ன போகிறதுனா, ஜரியில் எப்படி போட்டோமோ அதே மெத்தட் தான். நம்ம ஜரியில் வந்துட்டு சிங்கிள் த்ரெட்டாக போட்டோம். பட் சில்க் த்ரெட்டில் நீங்கள் போடும்போது 2 த்ரெட்டு சேர்த்து போடுற மாதிரி இருக்கும். பட் மெத்தட் ஒன்று தான். நீங்கள் உங்களுக்கு உடனே வந்துட்டு என்ன போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.